ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது திருக்கரவாசலில் அமைந்திருக்கிற கண்ணாயிரமூர்த்தி சுவாமி உடனுறை கைலாச நாயகி அம்பாள் திருத்தலத்தை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த திருத்தலத்தில் ராஜகோபுரம் கிடையாது. ஃப ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பிள்ளையார் சிலை வச்சுட்டு அதில் மேலே வந்து கொடி மரத்தோட முன்னாடியே வந்து நந்தி அமைச்சிருக்காங்க. இது நந்தி வந்து ஈசனை நோக்கி வெளியிலேருந்து நமக்கு வந்து பார்க்குற மாரி வந்து வச்சுருக்காங்க. இந்த கோவிலோட சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பிரம்மர் வந்து நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈசனை வந்து மதிக்காமல் இருந்துக்கிட்டு இருந்தார். அதனால கோபமடைஞ்ச சிவபெருமான் என்ன பண்ணாருன்னா, இனிமேல் நீ எந்த ஒரு படைத்தல் தொழிலையுமே செய்யக்கூடாது அப்படின்னு சாபத்தை விட்டுடுறாரு. உடனே அதில் வருத்தப்பட்டு சிவ மகாவிஷ்ணுவை போய் தேடி போகிறாரு பிரம்மர். பிரம்மர் தேடி போனோடனே அவர் சொல்கிறாரு, நீ இதை மாதிரி இந்த திருக்கரவாசல் திருத்தலத்தில் போய் நீ வந்து யாகம் பண்ணி ஒரு தியானம் மாதிரி பண்ணி நீ வந்து இறைவனை வந்து கோபத்தை நீ தணிக்கணும் அப்படின்னு சொன்னதுனால பிரம்மர் வந்து இங்கே இருக்கிற புண்ணிய தீர்த்தத்தில் குளிச்சுட்டு வழிபட்டு தியானம் பண்ணுறாரு. அப்போ வந்து ஆயிரம் கண் கொண்டு சிவபெருமான் வந்து பிரம்மதேவருக்கு காட்சி அளிக்கிறாரு. அதோட அவருக்கு வந்து பிரம்மதேவருக்கு சாப விமோசனம் நீங்குது. அதனால தான் இங்கே இருக்கிறவங்களுக்கு நமக்கு கண் சம்மந்தப்பட்ட நோய்கள் இருக்கிறவங்க இந்த தலத்துக்கு வந்து தரிசிக்கும் போது அவங்களுக்கு கண் சம்மந்தப்பட்டமான நோய்கள், உடல் பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர்ந்துடும் அப்படிங்கிறது இந்த கோவிலோட நம்பிக்கையாக இருக்குது. இவர் தான் மூலஸ்தான அதிபதி கண்ணாயிரமூர்த்தி. இவரை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த கோவிலோட மற்றொரு சிறப்பம்சம்னா, இதுக்கு பக்கத்துலேயே வந்து நமக்கு வந்து நடராஜர் வந்து ஆடுற அஜப நடனத்தில் ஆடுற தோற்றத்தில் வந்து இங்கே வந்து நமக்கு அமைச்சிருக்காங்க. இதில் வேறு என்ன சிறப்பம்சம்னா, கைலாச நாயகி அம்பா வந்து தெற்கு நோக்கி அமைஞ்சிருக்காங்க. அதில் வந்து சிவனுக்கும் நம்ம நின்று ஒரே இடத்துல நின்று சிவனையும் அம்பாளையும் தரிசிக்கிற மாதிரி இந்த கோவிலோட வழிபாடு இருக்குது. அதற்கு அந்தாண்ட தான் நமக்கு வந்து நந்தி பார்த்தோம் இல்லையா ஃபஸ்ட்டு, அது நமக்கு இருக்க வச்சுருக்காங்க. இப்போ இதிலேருந்து நம்ம இந்த நிற்கும் போது நமக்கு ஒரே கோவில் வந்து இந்த கோவில் தான். நெக்ஸ்ட்டு தியாகராஜர் வந்து நம்ம இப்போ பார்க்குறோம்னா, இது நந்தியை பார்த்தீங்க அப்படின்னா நாலு காலோட நிற்கிற உருவத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து தியாகராஜர் வந்து ஏழு வகை நடனங்களும் ஆடி காமிச்ச தலம் தான் இத்திருத்தலம். இதுவும் வந்து நீலோத்பலாம்பாலோட தியாகராஜர் வந்து காட்சியளிக்கிறாரு. நெக்ஸ்ட்டு இதில் சப்த விடங்க தலங்கள் அப்படிங்கிற ஒரு தலமாகவும் இருக்குது. ஏன்னா உளி கொண்டு நம்ம சிவனை வந்து செதுக்கிற செதுக்காமல் இயற்கையாகவே தோன்றின தலம் தான் சிவலிங்கம் தோன்றின தலம் தான் இந்த தலம். அதில் மொத்தம் ஏழு தலங்கள் இருக்குது. அதில் இந்த திருத்தலமும் ஒரு தலமாக இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்து கற்கோவில்களால் அமைக்கப்பட்டது. இதுவும் சோழர்கள் காலத்தில் நமக்கு வந்து கட்டப்பட்ட கோவில் தான். இதில் வேறொரு சிறப்பம்சம் அப்படின்னா, தட்சிணாமூர்த்தி சுவாமிகளை வந்து நிறைய முனிவர்கள் வந்து வழிபடுற மாதிரி வந்து ஒரு சிலை அமைச்சிருக்காங்க. விநாயகர் வந்து பிரம்மோற்சவ விநாயகர், அப்புறம் கடுக்காய் விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விநாயகர் இருக்காங்க. அந்த விநாயகரையும் நம்ம வந்து இங்கே வந்தால் நம்ம தரிசிக்கலாம். இந்த புண்ணிய குளத்தில் நம்ம வந்து இதுக்கான தீர்த்த குளம்னு ஒன்று வெளிப்பிரகாரத்தில் இருக்குது. அங்கே நம்ம நீராடிட்டு வந்து இந்த சிவனை தரிசித்தோம்னா நம்ம உடலில் சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களையுமே தீர்க்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தீர்ந்தவங்க சாமிக்கு வந்து அபிஷேகம், ஆராதனை, அம்பாளுக்கும் சாமிக்கும் வந்து வஸ்திரங்கள் எடுத்து கொடுத்து அந்த பூஜையை வந்து நிறைவேற்றுறாங்க. நெக்ஸ்ட் இவர் தான் சுப்பிரமணியர், வள்ளி தெய்வானையோட காட்சியளிக்கிறாரு. துர்க்கை அம்மனை வந்து சைட்லேயே நமக்கு வந்து வச்சுருக்காங்க. இது நமக்கு ஒரு புதிய ஒரு கோவிலாக இருக்குது. இதில் நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா மூணு பைரவர்கள் காட்சியளிக்கிறாங்க. அதுதான் அஷ்டரோத்தன பைரவர். அதாவது காலை, மாலை, இரவு அப்படின்னு வணங்கக்கூடிய பைரவர்கள் வந்து மூன்று பைரவர்களுமே நின்ற நிலையில் காட்சியளிக்கிற ஒரே திருத்தலம் இந்த திருக்கரவாசல் திருத்தலம் தான். இதுக்கு நம்ம இப்போ ஆப்போசிட் சைடில் வந்துட்டோம். இது உள்ளார அங்கே மூலஸ்தானத்தில் கண்ணாயிரமூர்த்தி இருக்கார். நம்ம வெளிப்பிரகாரத்தை நம்ம இப்படி நம்ம சுற்றி வர மாதிரி இருக்குது. அதுக்கு அந்தாண்ட இதோட தலைவிருட்சம் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா பலாமரம் தான் இந்த கோவிலுக்கான தலைவிருட்சம். இது எங்கே இருக்குது அப்படின்னா திருத்துறைப்பூண்டி, அதாவது திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் இருக்குது. நீங்கள் அவசியமாக வந்து இத்திருத்தலத்தை வந்து நம்ம தரிசித்து நீங்கள் வழிபடணும். ஆல்ரெடி இப்போ இருக்கிறவங்க நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். போகாதவங்க அவசியம் வந்து இந்த திருத்தலத்தை நீங்கள் பார்த்து ஈசனோட ஆசையை பெறணும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.